omshanti. B K Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நாம் அனைவரும் முழுவதுமாக தூய்மையாக வேண்டும். ஏனென்றால் சிவ தந்தை நம்மை முழுவதுமாக தூய்மையாக்கி வீட்டிற்கு அழைத்து செல்வார். பாபா மிகுந்த அன்போடு தன் குழந்தைகளை அருகாமையில் அமர்த்தி கூறுகின்றார், குழந்தைகளே, நான் உங்களை வீட்டிற்கு அழைத்து செல்ல வந்திருக்கிறேன். வீட்டிற்கு செல்வதற்கு விருப்பம் இருக்கிறதா? வருகிறீர்களா? தூய்மையாகிதான் செல்ல வேண்டும் என்கிறார். நான் அனைவரையும் தான் அழைத்து செல்வேன். ஆனால் யார் முயற்சி செய்து தூய்மையாவார்களோ அவர்களை தண்டனைகள் இல்லாமல் மிகுந்த அன்போடு பாபாவின் வார்த்தைகளில் கண்ணிமைகளுக்குள் அமர்த்தி இதயத்திற்குள் வைத்து அழைத்து செல்வேன் என்கிறார். நீங்கள் தூய்மையானால் போதும் என்கிறார். மேலும் உங்களுக்கு ஸ்வர்க்கத்தின் அரசாட்சியும் கிடைக்கப் போகிறது. எனவே மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள், இந்த உலகம் அழியப் போகிறது என்கிறார். இந்த கடைசி பிறவியில் மிகப்பெரிய பரிசை அடைவதற்காக நீங்கள் தூய்மையாக மாட்டீர்களா? உடல் உணர்வை விடமாட்டீர்களா? உடல் சார்ந்த உறவுகளின் மீதுள்ள கவர்ச்சியை விடமாட்டீர்களா என்று கேட்கிறார். எனவே மனதில் எண்ணத்தை உருவாக்குவோம். நான் முழுவதுமாக தூய்மையாக வேண்டும். எனவே இவ்வுலகின் மகான் ஆத்மாக்களாகிய நாம் முதலில் பிரம்மச்சரியத்தின் அடித்தளத்தை உறுதிப்படுத்த வேண்டும். மேலும் அதனை அதிகரித்து முழுமையான தூய்மை நிலையை, மனதளவிலும் தூய்மையான நிலையை அடைய வேண்டும். மேலும் நமது யோக பலத்தினால் நமது விகர்மங்கள் அனைத்தையும் எரித்துவிட வேண்டும். இதையே முழுமையான தூய புனிதமான நிலை என்று கூறப்படுகிறது. பாபா நினைவுபடுத்துகிறார், குழந்தைகளே, நீங்கள் எத்தனை காலம் பக்தி செய்து வந்தீர்கள்? எங்களுக்கு முக்தி அளியுங்கள் என்று என்னை நினைவு செய்து கொண்டே இருந்தீர்கள். இப்போது நானோ உங்களுக்கு முக்தியும் வழங்குகிறேன், ஜீவன் முக்தியையும் வழங்குகிறேன் என்கிறார். என்னிடம் உங்களது புத்தியோகத்தை செலுத்தினீர்கள் என்றால் உங்களது பாவங்கள் அழிந்து நீங்கள் பரிசுத்தமாகி விடுவீர்கள். மேலும் உங்களுக்கு மிகுந்த சுகமும் கிடைக்கப்பெறும் என்கிறார். எனவே நாம் தன்னைத்தான் தயார்படுத்திக் கொள்வோம். நான் முழுவதுமாக தூய்மையாக வேண்டும், நல்ல யோகியாக வேண்டும். இந்த உலகின் குழப்பங்களில் நான் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இது கடைசி நேரமாகும். இப்போதோ முற்றிலும் தெளிவாக தென்படுகிறது. அணுகுண்டுகள் தயாராக இருக்கின்றன. இந்த விளையாட்டு முடிவடையப் போகிறது. இயற்கை சீற்றங்களும் பெரிதளவில் ஏற்பட போகின்றன.
இவை அனைத்தையும் நாம் பார்க்க போகின்றோம். இந்த கலியுக உலகை அழிப்பதற்காக இது டிராமாவின் திட்டமாகும். யாருக்கும் அழவேண்டிய அவசியம் இருக்காது. நொடியில் விளையாட்டு முடிவடைந்துவிடும். நினைவில் கொள்வோம், இது நமது கடைசி பிறவியாகும். இப்போது கூட நாம் தூய்மையாகவில்லை என்றால் மிகுந்த தண்டனைகளை அடைய வேண்டியிருக்கும். நமது பதவியும் குறைந்து போய்விடும். நமக்கு சுகமும் கிடைக்காது. நம்மால் பரமாத்மாவின் அன்பையும் அடைய முடியாது. ஏனென்றால் பரமாத்மா அன்பு தூய ஆத்மாக்களின் மீதுதான் பொழிகிறது. தூய்மையற்ற ஆத்மாக்களை அவர் வெறுப்பதில்லை என்றாலும் அவர்கள் அவரது அன்பிற்கும் பாத்திரமாவதில்லை. எனவே தனக்கு தான் பேசிக்கொள்வோம். ஜென்ம ஜென்மங்களாக நாம் விஷ விகாரங்களில்தான் மூழ்கி கிடந்தோம். நமது துக்கம்தான் அதிகரித்தது. நமது சக்திகள் குறைந்து போயின. நோய்கள் அதிகரித்தன. நாளுக்கு நாள் வீழ்ச்சியடைந்தோம். காமத்தின் கூடவே கோபம், பற்றுதல், அகங்காரம் என்று அனைத்தும் வந்து பிடித்து கொண்டன. ஆனால் இப்போதோ நாமும் தூய்மையாகி இந்த முழு உலகையும் தூய்மையாக்க வேண்டும். இந்த உலகில் மீண்டும் தெய்வீக சுயராஜ்யத்தை ஸ்தாபனை செய்ய வேண்டும். நாமும் தேவதையாக வேண்டும். அநேகரை தேவதைகளாக ஆக்க வேண்டும். எனவே பகவானுடைய கட்டளையின்படி நடந்து தூய்மையாவோம். மிகுந்த சுகத்தை அடைவோம். அனைவருக்கும் சுகத்தை வழங்குவோம். அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்வோம். அப்போது இந்த வாழ்க்கையே தன்யமடைந்துவிடும். omshanti.